Congress அரசாங்கத்தை விட கூடுதலாக நிதி வழங்குகிறது பாரதிய ஜனதா. அதுவும் நம்முடைய மாநிலத்துக்கு காங்கிரஸ் அரசு வழங்கிட்டு இருந்த நிதியை விட இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் பாரதிய ஜனதா அரசு அதிகமான நிதியை வழங்குறதா நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது அப்படி பார்க்கும்போது, அதாவது அவங்க சொல்லுற டீட்டெயில்ஸை மட்டுமே வச்சு பார்க்கும்போது அது நமக்கு சில ஒருவேளை உண்மையா தெரியலாம். ஆனா அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையோ இல்லை அதுல இருக்கக்கூடிய நம்பர்ஸையோ நீங்க டீப்பா அனலைஸ் பண்ணீங்கன்னா இது எவ்வளவு பெரிய பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இன்னைக்கு நம்முடைய வரி பகிர்வு, அதாவது நம்முடைய மாநிலத்திற்கு பாரதிய ஜனதா அரசிடமிருந்து அல்லது ஒன்றிய அரசிடமிருந்து தமிழ்நாடு மாநிலத்திற்கு வரக்கூடிய வரி பகிர்வு அப்படிங்கிறது 2,77,444 கோடி. 2,77,444 கோடி. இதுவே காங்கிரஸ் அரசு இருந்த நேரத்துல நம்முடைய மாநிலத்திற்கு காங்கிரஸ் அரசிடமிருந்து கிடைத்த வரி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 94,977 கோடி. 2004ல இருந்து 2014 வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அன்றைய ஒன்றிய அரசாக இருந்த காங்கிரஸ் அரசிடமிருந்து கிடைத்தது 94,977 கோடி. 2014ல இருந்து 2024 வரைக்கும் ஆளும் பாஜக அரசிடமிருந்து தமிழ்நாட்டிற்கு கிடைத்தது 2,77,444 கோடி. இதை பார்க்கக்கூடிய சாமானியர்களுக்கு கண்டிப்பா என்ன தோணும்னா, ஆமாயா பாருங்கயா, அன்னைக்கு இருந்த காங்கிரஸை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு தான் தமிழ்நாட்டிற்கு அதிகமான வரி பகிர்வு கொடுத்து வருகிறது அப்படின்றது ஒரு சாமானியனுக்கு புரியும். ஆனா இதுல இருக்கக்கூடிய சூட்சமத்தை நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய பொய் அப்படிங்கிறது நமக்கு புலப்படுது. முக்கியமா சொல்லணும்னா பாரதிய ஜனதா எப்பவுமே good at playing with numbers அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நம்பர்ஸை அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறதுல இவங்களை மிஞ்ச ஆளே இல்லை அப்படின்ட்டு நான் சொல்லல, நிதி ஆயோக்குடைய சிஇஓவாக இருந்த சுப்பிரமணியம் அப்படிங்கிறவரு ஜனவரி அல் ஜசீராக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம அந்த இவங்க சொன்னாங்க இல்லையா, தமிழ்நாட்டுக்கு பாரதிய ஜனதா அரசு தான் அதிகமா வரி பகிர்வு கொடுத்திருக்குன்ட்டு, அதை கொஞ்சம் டீட்டெயிலா போய் பார்ப்போம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி நிதிக்குழு அப்படின்னு சொல்லி ஒன்று அமைச்சது, ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று அமைச்சது. ஏன் 94,977 கோடியிலிருந்து 2,77,444 கோடிக்கு அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்களை நம்ம அலசி ஆராய்ஞ்சோம்னா இந்த ஏன் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான ரீசன் நமக்கு தெரிஞ்சிடும். ஒன்னு, இந்த ஃபினான்ஸ் கமிஷன் 2014 டிசம்பர்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன்ல அதுக்கு முன்னாடி இருந்த 32% அப்படிங்கிற நம்பரை மாத்திட்டு என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா, இதுக்கு பிறகு ஒன்றிய அரசிடமிருந்து மாநில அரசுக்கு செல்லக்கூடியதான அந்த வரி பகிர்வினுடைய பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறது 42% உயர்த்தப்படுகிறது அப்படின்ட்டு 2014 டிசம்பர்ல இந்த பினான்ஸ் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன் சொல்லுது. அப்போ தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் அரசு கொடுத்திருந்த 94,977 கோடி 32% கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் வந்தது இந்த 2,77,444 கோடி அப்படின்னு பாரதிய ஜனதாவுடைய அரசிலிருந்து வந்தது 42% பினான்ஸ் கமிஷன் உயர்த்திய பிறகு. இதை அப்படியே வச்சுப்போம். இந்த 42% அப்படின்னு பினான்ஸ் கமிஷன் உயர்த்தின காலத்துல ஒரு கோல்மாலை பார்த்திருக்காரு நம்முடைய பிரதமர் மோடி. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவரு பினான்ஸ் கமிஷன் கிட்ட போயிட்டு இதை குறைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சில தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்திருக்காரு. இதை நான் சொல்லல, ஜனவரி மாசம் அல் ஜசீராவுக்கு பேட்டி கொடுத்த நிதி ஆயோக்கோட CEO ஆக இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2013ஆம் ஆண்டு 14th finance commission அமைஞ்சதுக்கு பிறகு அவங்க 2014 டிசம்பர்ல அந்த ரெக்கமெண்டேஷனை கொடுத்ததுக்கு பிறகு கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ஸ் படி, அதாவது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அரசால ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் செய்ய முடியும். ஒன்னு, அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், அதாவது பினான்ஸ் கமிஷன் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனை அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷனை ரிஜெக்ட் பண்ணணும். அதை நெகோஷியேட் பண்ணவோ இல்லை அதுக்கு மேல அதுல ஒரு டிபேட்டை கொண்டு வரவோ இந்திய ஒன்றிய அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன வேலை பார்த்திருக்கிறாரு அப்படின்னா, அன்றைக்கு பினான்ஸ் கமிஷன் சேர்மனாக இருந்த YV Reddy அப்படிங்கிற முன்னாள் RBI கவர்னரை சந்திக்கிறார். இது யாருக்கும் தெரியாமல் 3 நபர்கள் மட்டுமே பங்கெடுத்த சந்திப்பு. அந்த சந்திப்பில் இருந்தவர்கள் ஒன்னு நம்முடைய பிரதமர் மோடி, ரெண்டாவது அன்றைய பினான்ஸ் கமிஷன் சேர்மனாக இருந்த YV Reddy, இன்னொன்னு இந்த நிதி ஆயோக் CEO Subramaniam. அப்போ இந்த நிதி ஆயோக் CEO சுப்பிரமணியமும் மற்ற 2 பேரும் அமர்ந்திருந்த இந்த மீட்டிங் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போயிருக்குது. இந்த மீட்டிங்ல பிரதமர் மோடி YV Reddy அவர்களிடம் இந்த 42% உயர்த்தினதை எப்படியாவது 33% கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு சொல்லி பேசி பார்த்திருக்காரு. ஆனா அந்த மீட்டிங்குடைய முடிவில் YV Reddy அதற்கு சம்மதிக்காத காரணத்தினால் அந்த பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது, அதாவது மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து செல்ல வேண்டிய வரி பகிர்வு அப்படிங்கிறது 42% உயர்த்தப்பட்ட நம்பர் அப்படியே இருந்தது. ஒருவேளை அன்றைக்கு YV Reddy அவர்கள் நம்முடைய பிரதமர் மோடியினுடைய இந்த சூட்சமத்துக்கெல்லாம் ஓகே சொல்லியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு இந்த 42% கண்டிப்பா 33%க்கோ மறுபடியும் அதே 32% தான் இருந்திருக்கும். இதுல ஒரு ஃபன்னியான விஷயம் என்னன்னா, இதுல ஒரு காமெடியான விஷயம் என்னன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இதே பிரதமர் மோடி 2014ஆம் ஆண்டு YV Reddy அவர்களை சந்தித்து 42% 33% குறைக்க முடியுமான்னு கேட்ட இதே பிரதமர் மோடி 2013ஆம் ஆண்டு வரை குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி பகிர்வை 50% அதிகமாக உயர்த்த வேண்டும் அப்படின்னு 2013ஆம் ஆண்டு வரை குரல் கொடுத்து வந்தவர் தான் பிரதமர் மோடி. அப்போ சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது ஒரு பேச்சு, பிரைம் மினிஸ்டர் ஆன மறுநாளே இன்னொரு பேச்சு. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த வேற வழியே இல்லாம YV Reddy அவர்கள் இவர்களுடைய சூட்சமத்துக்கெல்லாம் சம்மதிக்காததுனால வெறும் 48 மணி நேரத்தில் இந்தியாவினுடைய பட்ஜெட்டை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். வெறும் 48 மணி நேரத்துல இந்த YV Reddy அவர்கள் இவருடைய சூட்சமத்துக்கு ஒத்துக்காததுனால 48 மணி நேரத்துல பட்ஜெட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுல நடந்த கொடுமை என்னன்னா, பள்ளி கல்விகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய எண்ணிக்கை 18.4% குறைக்கப்பட்டது. இந்த பட்ஜெட்ல 18.4% பள்ளி கல்விக்கு போய் சேர வேண்டிய தொகை குறைக்கப்பட்டது. அப்ப இவ்வளவு பெரிய அநீதியை நம்முடைய குழந்தைகளுக்கு பிரதமர் மோடி அவர்கள் அந்த பட்ஜெட்டிலே இழைத்திருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு இதுல புலப்படும். இப்போ நம்ம back to the original claim, Nirmala Sitharaman அவர்களுடைய காங்கிரஸ் அரசை விட பாரதிய ஜனதா அரசு அதிகமாக வரி பகிர்வு கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரிஜினல் கிளைமுக்கு நம்ம வந்துரும். இதனுடைய உண்மைத்தன்மை என்னவா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த அமௌண்ட் அதிகரிக்க ஒன் ஆஃப் the reason, ஒரு காரணம் ஃபைனான்ஸ் கமிஷன் ஏற்கனவே இருந்த 32ல இருந்து 42க்கு அதிகரிச்சது. இரண்டாவது காரணம் எல்லாருக்குமே தெரிகிறது மாதிரி இன்ஃப்ளேஷன், அதாவது இந்த பணவீக்கம்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஃப்ளேஷன் இன்னொரு காரணம். மூன்றாவது ஏழை மக்களின் மீது இவர்கள் விதிச்ச அதிகப்படியான வரி. இந்த மூணு காரணங்களாலும் நீங்க ஏற்கனவே இருந்த 94,977 கோடியிலிருந்து 2,77,444 கோடிக்கு உயர்ந்திருக்கிறது. இத வெறும் நம்பர்ஸா பார்த்தா அதிகரித்திருக்கிற மாதிரி தான் தெரியும். இதை வந்து நம்ம இன்னும் டிவால்வ் பண்ணி பார்ப்போம். 2004ல இருந்து 2014 வரைக்கும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு கிடைத்த மொத்த வருவாய் எவ்வளவு, அதாவது இந்த வரிகளிலிருந்து மொத்த வருவாய் எவ்வளவு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம்னா 67,99,102 கோடி.
அதாவது 2004ல இருந்து 2014 வரை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருந்த காலத்தில் அவர்களுக்கு கிடைத்த மொத்த வருவாய் 67,99,102 கோடி. 2014ல இருந்து 2024 வரை பாரதிய ஜனதா அரசுக்கு கிடைத்த மொத்த வருவாய் 216,17,114 கோடி. அப்போ இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்டிங் டிஃபரன்ஸ் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். வரி வருவாய் உயர்வு எவ்வளவு ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட 217.96% வரி வருவாய் அதிகரிச்சிருக்கு. பாரதிய ஜனதா அரசுக்கு ஏற்கனவே இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை விட 217.96% வரி வருவாய் அதிகரிச்சிருக்கு. அடுத்து இப்ப தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வரி வருவாய் அதிகரிச்சிருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த நம்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமா 192% வரி வருவாய் அதிகரிச்சிருக்கு. இதுக்கும் பாரதிய ஜனதா அரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது அதிகரிச்சதற்கு காரணம் ஒன்னு பணவீக்கம், இன்னொன்னு பினான்ஸ் கமிஷனுடைய 32% 42% உயர்த்தியது, மூன்றாவது இவர்கள் எல்லாம் ஏழை மக்கள் மீது அதிகப்படியாக விதித்த வரிகள். இதெல்லாம் தான் இந்த இன்க்ரீஸுக்கு காரணம். இப்போ அடுத்து இன்னும் கொஞ்சம் கூட இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம பிரேக் டவுன் பண்ணி பார்த்தோம்னா எப்பவுமே எந்த அரசு எவ்வளவு சதவீதம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு உண்மையான நம்பர் என்ன, உள்ள உண்மையா இவர்கள் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறார்கள், எந்த அரசு தமிழ்நாட்டிற்கு அதிகமாக கொடுத்திருக்கு அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு ஈஸியா புலப்படும். இப்ப அந்த சதவீதத்தை நம்ம பார்த்தோம்னா 2014ல இருந்து 2015 வரைக்கும் அனைத்து மாநிலங்களுக்குமான பகிர்வு தொகையாக கொடுக்கப்பட்டது ரூபாய் 3.38 லட்சம் கோடி. அது நம்ம மாநிலத்துக்கு கிடைச்சது பாத்தீங்கன்னா 16,825 கோடி. இதுல மொத்த பகிர்வு சதவீதத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு 4.9% கிடைத்திருக்கிறது. ஆனா 2022ல இருந்து 2023 வரைக்கும் உள்ள டேட்டாவை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா மொத்த பகிர்வு தொகை 10.21 லட்சம் கோடி. அதுல நம்ம தமிழ்நாடு மாநிலத்திற்கு கிடைத்திருப்பது 41,664 கோடி. இப்ப சதவீதத்தை பாத்தீங்கன்னா ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காலத்தில் நமக்கு கிடைச்சிருந்த சதவீதம் 4.9, பாரதிய ஜனதாவினுடைய அரசில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சதவீதம் வெறும் 4. அதாவது 0.9% பாரதிய ஜனதா குறைத்திருக்கிறது. அப்ப அப்படி நீங்க குறைக்காம காங்கிரஸ் கொடுத்ததை அப்படியே கொடுத்திருந்தா, இல்ல ஐக்கிய முற்போக்கு அரசு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொடுத்திருந்த அதே பர்சன்டேஜ் நீங்க அப்படியே கொடுத்திருந்தா கூட நமக்கு 50,029 கோடி ரூபாய் வந்திருக்கணும். ஆனா நமக்கு வந்திருக்கிறது வெறும் 41,664 கோடி. இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்முடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது ஒரு மிகப்பெரிய பொய் அப்படிங்கிறது புலப்படுறது. அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை விட பாரதிய ஜனதா அதிகமாக தமிழ்நாட்டிற்கு வரி பகிர்வு கொடுத்திருக்கிறது என்பது அப்பட்டமான பொய் என்பது நமக்கு புலப்படுது. இவங்க சொல்ற எல்லாமே பொய்ன்னு நமக்கு தெரிஞ்சாலும் இந்த பொய்யையும் உண்மை மாதிரி சொல்றதுல பாரதிய ஜனதா காரங்களை மிஞ்சவே முடியாது. மக்கள் தான் இதெல்லாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு. நன்றி.